ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்கிறது: தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளுடைய கர்த்தர் அவனோடு இருந்தார். 1 நாளாகமம் 11:9. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த வேத வசனத்தை வாசிக்கும் போது எவ்வளவு அழகாய் ஆழமான சத்தியத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஒரே ஒரு விஷயங்க, தாவீது கர்த்தரோடு இருந்தார். அதனால தாவீது கர்த்தரோடு இருந்ததுனால கர்த்தரும் அவனோடு கூட இருந்தார். இது ஒன்று. ரெண்டாவது, அவனுடைய வாழ்க்கையில அவன் பெருக்கத்தை பார்த்தார். நம்முடைய தேவன் யார் தெரியுங்களா? இஸ்ரவேலின் தேவன், சேனைகளின் தேவன், அவர் பெருக்கத்தின் தேவன். இல்ல, சேனை வந்து பார்த்தீங்கன்னா வானத்து நட்சத்திரத்தில் ஒரு சேனைன்னு சொல்லுவாங்க. இந்த உலகத்தில் காணப்படுகிற மக்கள் கூட்டத்தை ஒரு சேனைன்னு சொல்லுவாங்க. அதனால்தான் அவர் பெருக்கத்தின் தேவன் என்று. சேனை எப்படி வானத்து நட்சத்திரத்தின் சேனை எப்படி பெருகுதோ, மனுஷனுடைய சேனைகள் எப்படி பெருக்குதோ, மனிதர்கள் எப்படி பெருகி கொண்டே இருக்கிறார்களோ, அதுபோல அவர் பெருக்கத்தையும் விசாலத்தையும் கொடுக்கிற தேவன் என்பதை அன்னாள் அறிந்து ஜெபிக்கிறாங்க. அதுபோலதான் இங்க வேத வசனத்தை அழகா நம்ம புரிஞ்சுக்கும் போது அவர் பெருக்கத்தின் தேவனாயிருக்கிறார், விசாலத்தின் தேவனாயிருக்கிறார், அவர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். வேதவசனம் சொல்லுகிறது, தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். அப்படின்னா அவர் ஆசீர்வதித்தார். எங்க மட்டும்? ஒரே இடத்துல கிடையாது. பிள்ளைகள் இவருக்கு 10 பிள்ளைங்க இருந்துச்சு இல்லைங்க. அவர் பணத்துல, பொருளில், சுகத்துல, ஆரோக்கியத்துல, அவருடைய வேலையில, எல்லா அவருடைய சிந்தனையில, அவர் வார்த்தையில, அவருடைய காரியங்கள் எல்லாவற்றிலும் அவர் ஆசீர்வதிக்கப்பட்டார். அதுதானங்க ஆசீர்வாதம். ஏதோ ஒரு இடத்துல மட்டும் ஆசீர்வதிக்கப்பட்டாங்க இல்லை, அவர் எல்லாவற்றிலும் நாளுக்கு நாள் அவர் விருத்தி அடைந்தார். தன்னுடைய சொத்துல அவர் விருத்தி அடைந்தார், சுகத்துல விருத்தி அடைந்தார், பிள்ளைகளில், அதிகாரத்துல, ஆசீர்வாதத்துல, சுகத்துல, எல்லாவற்றிலும் ஆண்டவர் அவரை விருத்தி அடைய செய்தார். காரணம் என்னன்னா, சேனைகளின் கர்த்தர் அவனோடு இருந்தார். இன்னைக்கு தேவனுடைய நாமத்தினால் நான் சொல்றேன், கர்த்தர், சேனைகளின் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாரானால் நீங்களும் நானும் ஆசீர்வதிக்கப்படுவோம். எப்படின்னா, ஒரே ஒரு நாள் ஆசீர்வாதம் கிடையாது, ஒவ்வொரு நாளும் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டே இருப்போம். ஏதோ ஒரு இடத்துல கிடையாது, எல்லா இடத்திலும் நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். இந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு வேணும்னா நீங்க சேனைகளுடைய கர்த்தராகிய யெகோவாவோடு கூட நீங்கள் இருக்க வேண்டும். அப்பொழுது அவர் உங்களோடு கூட இருக்கும்போது உங்களுடைய குறைவுகளை அவர் நிறைவு செய்வார் என்பதில் சந்தேகமில்லை. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, ஆண்டவரே, தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்ததனுடைய காரணம், அவருடைய வாழ்க்கையில எல்லா இடங்களிலும் அவர் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டதனுடைய காரணம், ஆண்டவரே நீங்க அவனோடு கூட இருந்தீங்க என்று வேதவசனம் சொல்லுகிறது. அதே போல அவரும் உங்களோடு கூட இருந்தார் என்பதையும் வேதவசனம் சொல்லுகிறது. நீங்க அவர் சொல்றீங்க, என்னுடைய இருதயத்துக்கு ஏற்றவன் என்று. ஆண்டவரே, அப்படியாக நாங்கள் கூட ஆண்டவரே உம்மோடு கூட இருக்கவும், உம்மை ஆண்டவரே எங்களோடு கூட நாங்கள் வைத்துக்கொண்டு ஆசீர்வாதத்தை நாங்கள் பார்க்க, பெருக்கத்தை பார்க்க எங்களுக்கு உதவி செய்யும்படியா இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.